ஹீரோ ஹீரோ மிக சிறப்பாக பண்ணியிருந்தீங்க தம்பி, அழகாக இருந்தீங்க. ஒரு ரொம்ப நாளைக்கு பின்னாடி ஒரு அழகான ஹீரோ ஒருத்தர் வந்துக்கிட்டு இருக்காரு. நிச்சயமாக உங்களுக்கு ஹோம் ஒர்க் நல்லா பண்ணுங்க. வெறும் டான்ஸ் ஆடுறது கிஸ் அடிக்கிறது மட்டும்தான் நடிப்புன்றது நினச்சிக்காம கொஞ்சம் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு, சும்மா சொல்கிறேன், ஏதாச்சும் மேடையில் இப்படியெல்லாம் பேசினா தானே அப்புறம் அவங்க நண்பர்கள் எல்லாம் அதை கிளிப்பிங் போடுவாங்க. இல்லைன்னா அது நான் பேசினாவே இவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் என்ன இருக்குன்னா என்னை ஏதாச்சும் வச்சு செஞ்சுட்டே இருப்பாங்க. அது என் தம்பிக்கு என் பிரதர்ஸ் பண்ணாமல் வேறு யார் பண்ணுறது பண்ணிட்டு, ஆனால் நீங்கள் கொஞ்சம் கிஸ் அடிக்கிறத குறைச்சிக்கிட்டு கரெக்டாக நடித்து நல்ல பேரோடு வரணும். இது நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. இந்த பார்க்கோட கதையை வந்து அழகாக கதையை கதையை போட்டு ஓப்பனாக சொல்லிட்டாப்புல. ஒரு தைரியம் தான். ஏன்னா யார் ஒருத்தன் கதையை ஓப்பனாக சொல்கிறானோ அவனுக்கு அந்த ப்ராடக்ட் மேலே நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா அது ஒரு அழகான காதல், ஒரு அழகான காதல் காதலர்கள், அந்த ரெண்டு அழகான காதலர்கள் என்ன கொடுமை நடக்குது திரும்ப அவங்க இறந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன். நானாக கெஸ் பண்ணுற கதையை நீ சொல்லது. அந்த பார்க்கில் அவங்க இறக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த பார்க்கில் யார் யார் கொன்னானுங்க, யார் யார் என்னென்ன பண்ணாங்க, அவங்கள இதுக்கு என்னென்ன பண்ணுறாங்க, இவங்க பேயா வந்து அப்படின்றது தான் கதையாக இருக்கணும். அப்படி இருந்தால் ஓகே, அப்படி இல்லாமல் இருந்தாலும் ஓகே. நீ ஏதோ வித்தியாசமாக சொல்லு. அதை மிகச்சிறப்பாக இருந்தது. எல்லா காட்சிகளுமே ட்ரெய்லரில் பார்த்த ஒவ்வொரு விஷயமுமே வித்தியாசமாக இருந்தது. அது மாதிரி எந்த ஒரு விஷயத்தை அழகாக எடுத்துக்கிட்டு அதை அழகாக பண்ணுறதுக்காக மெனக்கெட்டு இருக்கீங்க. ஒரு தயாரிப்பாளர் வந்து அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களையும் அத்தனை நடிகர் நடிகைகளையும் அத்தனை பேரையும் பாராட்டின ஒரே மேடை இதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு பொறுமையாக. அப்புறம் தான் ஏன்டா பாராட்டினாருன்னா தம்பியை போட்டு உடச்சிட்டாரு. காலையில் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு எல்லாத்தையும் எழுப்பி விடுற வேலையிலேருந்து ஒரு ப்ரொடியூசர் ஒழுக்கமாக படம் பண்ணியிருக்காரு. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட யாரையும் வேற மாதிரி திங்க் பண்ண விடல படத்தை தவிர. ஸோ ஒரு தயாரிப்பாளர் எப்படி இருக்கணும், அதுவும் ஒரு புது தயாரிப்பாளர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமாக நம்ம தயாரிப்பாளர் செயல்பட்டிருக்கிறார். அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தை நம்பி உங்களுக்கு இந்த படத்தை நிச்சயமாக நல்ல பாடல்கள், இதுக்கு நல்ல வரவேற்பு வரும்னு இந்த இசை வெளியீட்டை உரிமையை வாங்கியிருக்கிற அவர் சாரு ட்ராக் மியூசிக்கு அவர் சார் நிறைய படம் பண்ணியிருக்காங்க. அதான் so I am very thankful to. ஏன்னா இந்த மாதிரி புதியவர்கள் எடுக்கிற படத்தை என்கரேஜ் பண்ணுறது மூலமாக அடுத்தடுத்து படம் தயாரிக்கிற நம்பிக்கையை நம்ம வந்து மக்களுக்கு ஊட்டணும். அப்புறம் சொன்னாங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே இருக்கிறவங்க யாருமே பெரும்பாலானவங்க பத்திரிகையாளர்கள் தவிர யாருமே நாங்கள் இந்த நானூறு கோடி படத்துக்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் எங்களை கூப்பிட மாட்டாங்க. நம்ம அந்த கேட்டகரியிலேயே கிடையாது.
நாங்கள் இல்லை இல்லை மாற்றுவோம்ன்றது இல்லை சார், மாறுவது வந்து இயற்கை, மாற்றம் என்பது இயற்கை. இப்போ நம்மெல்லாம் வந்து சாதாரணமாக நம்ம ரெண்டு கோடியில் படம் எடுத்தோம், ஒன்றரை கோடியில் எடுத்த படம் கிழக்கு வாசல், ரெண்டரை கோடியில் எடுத்தது சின்ன கவுண்டர், நாலு கோடியில் எடுத்தது எஜமான், அவ்வளோதான். அப்போ இருந்த காலகட்டம் அது. அது அப்போ அது பெரிய பட்ஜெட்டுன்னு கூட நினச்சிருந்துருக்கலாம். பட் அதையெல்லாம் குறை சொல்ல முடியாது. பட் பொதுவாகவே நாங்கள் என்னென்னா, இந்த மேடையை பொறுத்தவரையிலும் இந்த இடத்த பொறுத்தவரையிலும் எளிமையாக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இந்த திரைத்துறையில் ஏதாச்சும் சாதிக்கணும்னு வழி தெரியாமையோ வழி தெரிஞ்சோ வந்த கடைசியில் கொஞ்சம் மாட்டிக்கிட்டோ வந்த கடைசியில் சுகமாகும். இது இந்த பிரசவம் இருக்கு பாருங்க, ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது அது சுகப்பிரசவமாகவும் இருக்கும், சிசேரியனாகவும் இருக்கும், அப்புறம் பேபி சர்வைவ்டு மதர் டெட்டு அப்படியும் இருக்கும், சிலது மதர் டெட்டு லே பேபி சர்வைவ்டு இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஒரு ரிலீஸ்ன்றதுல அவ்வளவு கொடுமைகள் இருக்குது. அந்த கொடுமைகள் எல்லாம் தாண்டி ஒரு படம் வெளியாகுதுன்னா அது பெரிய படங்களுக்கு இன்னைக்கு ஈஸியாயிருது, சின்ன படங்களுக்கு கேள்விக்குறியா இருக்கு. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எங்களை போன்றவர்களை சின்ன பட தயாரிப்பாளர்கள், புதிதாக படம் சொல்லும் இயக்குநர்கள் எல்லாம் எங்களை கூப்பிடும்போது ஒரு மூணு நாலு மணி நேரம் மூணு மணி நேரமாவது அந்த சேரில் உட்கார்றது கஷ்டம்தான். ஆனால் எங்கள் பத்திரிகையாளர்களை கம்பேர் பண்ணால் நம்ம பெட்டர். அவங்க காலையில் ஒரு மூணு மணி நேரம், மத்தியானம் ஒரு மூணு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மூணு மணி நேரம் உட்கார்றாங்க பாருங்க. அதை விட நம்மளுக்கு என்ன வேலை? என்ன என் பிரதர்ஸ் வந்து சஃபர் ஆகுறாங்க. பட் ஒரு படம் எடுக்கிறது இந்த முப்பது நாளோ நாற்பது நாளோ படம் பணம் போட்டு படம் பண்ணியிருக்கீங்க இல்லையா, உங்களை வாழ்த்துவதை தவிர எங்களுக்கு வேறு சந்தோஷம் வேறு எதுவும் இருக்க முடியாது என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா உண்மையாக சினிமாவை எடுக்க வரும்போதோ, சினிமாவில் ஒரு டைரக்டராக நம்ம வரணும்னு ஆசைப்பட்டு வரும்போதோ அந்த உத்வேகத்துக்கு நம்ம போராடுற போராட்டம் இருக்கு பாருங்க. ஏதோ சொன்னார் அவரு, ஏதோ கடையில் வேலை செஞ்சாருன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தார். இயக்குனராக அவர் டிரைவர் டிரைவராக இருந்தார், லாரன்ஸுக்கிட்ட டிரைவர். அவராவது டிரைவராக இருந்தார், நம்ம அதை விட கேவலமாக இருந்தோம். தங்கறக்கே ரூம் இல்லாமல் டெய்லி ஒவ்வொரு ஃப்ரெண்டு ரூமில் போயெல்லாம் தங்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்து வந்த இயக்குநர்கள் தான் நாங்கள்லாம். அதனால் கஷ்டப்படுறதுன்றது வந்து இது வந்து இது ஒரு அடித்தளம் மாதிரி நம்ம போடுற ஸ்டெப்பு, அதுதான் ஸ்ட்ரென்த்து. அந்த கஷ்டத்துலேருந்து வந்ததுனால தான் நம்ம வெற்றிகளை கொடுக்க முடிகிறது. அதனால் இந்த கஷ்டத்தை நம்ம வந்து வெற்றி படிகளாகத்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதனால் முருகனுக்கு நிச்சயமாக தோல்வி கிடையாது. ஒரு மிகச்சிறந்த ஒரு தயாரிப்பாளர் உனக்கு கிடைச்சதே ஒரு பெரிய பலம்.
அதை விட பலம் இந்த படத்தில் அழகான நடிகர்கள். நான் கேட்டேன், நான் பார்த்தேன் எல்லாருமே ஹீரோயின் மாதிரி இருந்தாங்க. அப்புறம் அவர் கேட்டேன், இவங்க யாரா? ஹீரோவுக்கா? எனக்கு அம்மாவை நடிக்கிறாங்க, உங்களுக்கா ஹீரோயின்? ஆ, இவங்க அம்மா கூட அழகா இருக்காங்க. எங்க அவங்க? ஜெயந்தி மேடம். ஓ சூப்பர். நான் அவங்க முன்னாள் ஹீரோயினோ அப்படின்னு நினச்சேன். வாழ்த்துக்கள். அப்புறம் அவங்க ஆமாம் ரஞ்சனா நாச்சியார். ஐயோ எல்லாம் எல்லாம் உங்கள் பேர் பாப்புலராக இருக்கு. அதான் அவர் சொல்லிட்டாரு, செல்போன் எடுத்து ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு வந்துட்டே இருக்கு. ஆக எல்லாம் பாப்புலர் ஃபேஸு, ரொம்ப அழகான ஃபேஸு. இத்தனை பேர் நாங்கள் திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக நம்ம வந்திருக்கோம். எங்களுடைய இசி மெம்பர்ஸு ஆர்கே கண்ணன் வந்து இந்த படத்தில் பணிபுரிந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம நம்பி அவர்கள், பிரபாகர், இவங்கெல்லாம் E C members, executive committee members. அதே நம்ம டைரக்டர் சரவண சுப்பையா அவர்கள், அவர் வந்து ரொம்ப அழகான டைரக்டர். நிறைய ஹீரோயினுங்க ட்ரை பண்ணாங்க, அவர் தப்பிச்சிட்டாரு. ஏதாச்சும் மாட்டியிருந்தேன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும். சிட்டிசன் நம்பர் ஒன் சிட்டிசனாக இருந்திருக்கும்.